அல்லாஹு அல்லாஹு அல்லாஹ்.
ஜகாத் எதிலெல்லாம் கடமை, எதிலெல்லாம் நம்ம ஜகாத்தை கால்குலேட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தா, எந்தெந்த விஷயங்களெல்லாம் நம்மளுக்கு பரக்கத்தாகி ப்ராஃபிட் கிடைக்குமோ அவைகள் எல்லாத்துலேயுமே நம்ம ஜகாத் கொடுக்கணும். ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா, அது இது நீங்க யோசிக்க வேண்டாம். எதனுடைய விலை மதிப்பு உயர்ந்து கொண்டே போகுமோ, வருடத்திற்கு வருடம், மாதத்திற்கு மாதம், வருடத்திற்கு வருடம் எது உயர்ந்து கொண்டே போதோ அந்த பொருட்களுக்கு தான் அல்லாஹ் ஜகாத்தை கடமையாக்கி இருக்கிறான். எவ்வளவு பெரிய அருளாளன் பார்த்தீங்களா? அல்லாஹு அக்பர். நம்மிடத்தில் இருக்கக்கூடிய தங்கமும் வெள்ளியும் நாளுக்கு நாள் அதனுடைய ரேட் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போயிட்டே இருக்கு. நம்ம வைத்திருக்கக்கூடிய விளை நிலங்கள், அரிசி, கோதுமை போன்று இந்த மாதிரி விவசாயம் செய்யக்கூடிய அந்த பொருட்களுக்கு, நாம் வளர்க்கக்கூடிய கால்நடை பிராணிகள், ஆடு, மாடு, ஒட்டகம் போன்ற இவைகளுக்கு நாம் ஜகாத் கொடுக்க வேண்டும். நம்முடைய வியாபார பொருட்கள், ஸ்டாக் நம்ம எவ்வளோ வச்சிருக்கிறோம், ஸ்டாக் எவ்வளோ வாங்கியிருக்கிறோம், அந்த வியாபார பொருட்களுக்கு நாம் ஜகாத் கொடுக்க வேண்டும். நம்ம கையில் இருக்கக்கூடிய பணம், இவைகளுக்கு தான் நம்ம ஜகாத் கொடுக்க போகிறோம். இதிலே வீடு கட்டின இடத்திற்கோ வீட்டிற்கோ நாம் ஜகாத் கொடுக்க வேண்டாம். நம்ம ஒரு கம்பெனி வச்சிருக்கோம், அந்த கம்பெனியுடைய கட்டடத்திற்கு ஜகாத் கொடுக்க வேண்டாம். மெஷின் வாங்கியிருக்கோம், அந்த மெஷின்ஸுகளுக்கு நம்ம வந்து ஜகாத் கொடுக்க தேவையில்லை. கார் வாங்கியிருக்கோம், பைக் வாங்கியிருக்கோம், ஃபோன் வாங்கியிருக்கோம், வாஷிங் மிஷின், ஏசி, இவைகளுக்கெல்லாம் ஜகாத் கிடையாது. ஏன் காரணம் கேட்டா இவைகளுடைய மதிப்பு குறைந்து கொண்டே தான் போகும். எந்த நேரத்திலையும் இதனுடைய மதிப்பு உயராது. தேய்மானம் கொண்டு இதனுடைய மதிப்பீடு குறைந்து கொண்டே தான் போகும். இந்த பொருட்களுக்கெல்லாம் தேய்மானம் கணக்கிடுவாங்க. லாஸ்டா விற்கிற மாதிரி ஒரு ஐடியா இருந்ததுன்னா வாங்கின விலைக்கு விற்க முடியாது. எனவே அந்த பொருட்களுக்கெல்லாம் என்ன கிடையாது, ஜகாத் கிடையாது. இன்னொரு சந்தேகம் வரும். ஒரு சில பேர் நிறைய லேண்டுங்க வாங்கியிருப்பாங்க, ஓகேங்களா? அப்போ அந்த லேண்டில் நம்ம யோசிக்கிறோம், அந்த லேண்டில் நம்ம வீடு கட்டிட்டு தான் நம்ம போக போகிறோம், ஓகேங்களா? வீடு கட்டி போக போகிறோம், அதுக்காக நான் அந்த நிலத்தை வாங்கி வச்சிருக்கிறேன். அது எவ்வளோ பெரிய கிரவுண்டாக வேணாலும் இருக்கலாம், அந்த இடத்துல நான் வீடு கட்ட போகிறேன், வீடு கட்டுவதற்காக அந்த இடம் வாங்கியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அந்த லேண்டுக்கு ஜகாத் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ரியல் எஸ்டேட் மாதிரி இந்த நிலங்களை வாங்கி விற்பார்கள் பார்த்தீங்களா? அப்போ அந்த நிலங்கள் எல்லாம் விற்பனை பொருளாக கணக்கில் கொள்ளப்படும், சரக்கு பொருள் மாதிரி அந்த கேட்டகரியில் நம்ம சேர்த்துருவோம். அப்போ நிலங்களை நம்முடைய தேவைக்காக வச்சிருந்தோம்னா அதற்கு ஜகாத் கிடையாது. ஆனால் அந்த நிலங்களை வாங்கி விற்க போகிறோம், கூடுதல் ரேட்டுக்கு நான் விற்கிறதுக்கு தான் இன்னைக்கு வாங்குறேன், இன்னைக்கு இதனுடைய ரேட்டு வந்து 3.5 லட்சம், ஒரு 2 வருஷம் கழிச்சு 5.5 லட்சம், அப்போ பார்த்து நேரம் பார்த்து நான் வித்துருவேன்னு சொன்னா அது விற்பனை பொருளாக கணக்கில் கொள்ளப்படும். அவைகளுக்கு வருடா வருடம் ஜகாத் கொடுத்தே ஆக வேண்டும்.
வாடகை விடணும். வீடு நிறைய கட்டியிருக்கிறோம், நம்ம இருக்கிற வீடு எதுவும் பிரச்சனை இல்லை, வாடகை கொடுத்துருக்குறோம்னு சொன்னா அந்த வாடகை விடப்பட்ட வீடுகளுக்கு அந்த வீட்டினுடைய சொத்து மதிப்பை எடுத்து நம்ம என்ன தேவையில்லை, ஜகாத் கொடுக்க தேவையில்லை. ஆனால் அந்த வீட்டினுடைய வாடகையின் மூலம் வரக்கூடிய தொகை அமௌண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதற்கு நாம் ஜகாத் கடமை, ஜகாத் கொடுக்கணும். அதுல வரக்கூடிய அந்த வாடகையெல்லாம் கூட்டிகிட்டே வருவோம். நம்முடைய அந்த தொகையோடு சேர்த்துடணும். நம்ம கேஷ் இன் ஹேண்டு நகையெல்லாம் வச்சிருக்கோம்ல, அந்த தொகையோடு அந்த வருடம் முழுவதும் வரக்கூடிய அந்த வாடகையினுடைய மொத்த தொகையினையும் சேர்த்து ஜக்காத் கணக்கிடப்பட வேண்டும். அதே மாதிரிதான் டாக்ஸி, ஆட்டோவை வந்து ஓட்ட கொடுத்துருக்கோம், காரை வந்து ஓட்ட கொடுத்துருக்கோம். அவைகளுக்கு அந்த காருக்கோ அந்த ஆட்டோக்கோ நம்ம என்ன செய்ய தேவையில்லை, ஜக்காத்து கொடுக்க தேவையில்லை. ஆனா அந்த இரண்டு வாகனங்களின் மூலமாக வரக்கூடிய வாடகை, லாரி, இதெல்லாம் நம்ம இன்னைக்கு கொடுக்குறோமா இல்லையா, வேனு, இந்த மாதிரி அந்த பொருட்களுக்கு ஜக்காத் கிடையாது. ஆனால் அந்த வாகனங்களின் மூலம் வரக்கூடிய வருமானங்களுக்கு நாம் ஜக்காத் கொடுத்தாக வேண்டும். அதை நாம் புரிந்து கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம்.
زكاتك تدفع عنك البلاء وتحفظ ما لك أن أقام، لذلك قال الرسول الكريم: فلب النداء تفز بالمرام.